இன்றைய இறைவசனம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், அவர் வல்லமையுள்ளவராய் இரட்சிக்கிறார், அவர் உன்னால் மகிழ்ச்சியடைவார், அவருடைய அன்பினால் அமைதியாயிருப்பார், உன்னை பற்றி சந்தோஷத்தோடு பாடுவார்.
பிரியமானவர்களே, கவலையின் பாரத்தை சுமக்கிறீர்களா? வாழ்க்கையின் சுமைகள் உங்கள் இதயத்தை பெரிதும் அழுத்துகின்றனவா? செப்பனியா 3:17 இன்றைய உங்கள் வாக்குறுதி. நம்முடைய வாழ்க்கையில் யாரும் இல்லாமல் உணரும் நேரங்களில் கூட கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் வல்லமையுள்ளவர், நம்மை காத்து ரட்சித்து நம்மை நேசிக்கிறார். மிக முக்கியமாக அவர் நம்மை பார்த்து மகிழ்கிறார். உலகத்தில் யாரும் நம்மை மதிக்கவில்லை என்றாலும் கர்த்தர் நம்மை அன்புடன் நோக்குகிறார். அவர் நம்மை பற்றி சந்தோஷத்தோடு பாடுகிறார். இது எவ்வளவு பெரிய ஆசிர்வாதம்! ஆம் பிரியமானவர்களே, ஒரு தாய் தனது குழந்தை தவறு செய்தாலும் அந்த குழந்தையை நேசிக்கிறாள், அதை தழுவி ஆறுதல் அளிக்கிறாள். மேலும் அதன் முன்னேற்றத்திற்காக மகிழ்ச்சி அடைகிறாள். இதுபோல கர்த்தரும் நம்மை நேசிக்கிறார். நாம் பாவம் செய்தாலும் நம்மை மன்னிக்கிறார். நம்முடைய துன்பங்களில் நமக்கு ஆறுதல் அளிக்கிறார். மேலும் நம்முடைய வாழ்க்கையில் நல்லதை காணும்போது மகிழ்ச்சி அடைகிறார். அன்பே நிறைந்த தேவன் இன்று உங்களுக்காக பேசுகிறார். கர்த்தர் உங்கள் அருகில் இருக்கிறார். கர்த்தர் எப்பொழுதும் உங்களை விட்டு விலகுவதில்லை. அவர் வல்லமையானவர். அவர் உங்களை பாதுகாக்கிறார், ஆசிர்வதிக்கிறார், உங்களை நேசிக்கிறார், உங்களை பார்த்து மகிழ்கிறார், உங்களை நினைத்து அவர் பாடுகிறார். யாருக்காக? உங்களுக்காக. அந்த அன்பையும் அமைதியையும் இன்று அனுபவியுங்கள். இந்த ஆசீர்வாதமான வசனத்தை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நம்மோடு இருப்பவர் வல்லமையான தேவன். அற்புதமான தேவனுக்கு கனம் பண்ணி நாம் அனைவரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை ஜெபிப்போமா?
ஜெபம். பரலோக பிதாவே, செப்பனியா 3:17 நீர் எங்களை நேசிக்கிறீர், எங்கள் துன்பங்களில் எங்களை ஆறுதல் அளிக்கிறீர், எங்களுக்காக மகிழ்ச்சியோடு பாடுகிறீர் என்று வாக்களித்துள்ளீர். இந்த அற்புதமான வாக்குறுதியை எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றுவீராக. கர்த்தரே, எங்கள் துன்பங்களில் எங்களுக்கு ஆறுதல் அளியும். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை உமது அன்பில் தழுவும். எங்கள் இதயங்களை உம்முடைய அமைதியால் நிரப்பும். எங்கள் வாழ்க்கையில் உமது நேசத்தையும் கருணையையும் காணும்படி செய்யும். எங்களுக்காக உமது மகிழ்ச்சியான பாடலை கேட்கும்படி செய்யும். இன்றே உங்கள் மகிழ்ச்சியையும் ஆசிர்வாதத்தையும் அனுபவிக்க செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.